Hello friends, welcome back to our channel. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டுக்கால் வச்சு சூப்பும் இல்லாமல் குழம்பும் இல்லாமல் இன்பிட்வீன் ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஆட்டுக்கால் வந்து நம்ம எப்போ வாங்கினாலும் இந்த மாதிரி நல்லா தீச்சி தாங்க தருவாங்க. ஸோ அந்த பேர்ன்ட் லேயர் வந்து அந்த கால்லேயே நல்லா ஒட்டிகிட்ருக்கும். ஸோ லைட்டாக ஒரு 10 மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து ஒரு நைஃப் வச்சு ஸ்க்ராட்ச் பண்ணிங்க அப்படின்னா அந்த கருப்பாக இருக்கிற லேயர் ஃபுல்லாகவே வந்துருங்க. இது மெயினாக ஏன் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த காலில் இருக்க முடியெல்லாம் அதில் தீஞ்சிரும். ஸோ அதை இந்த மாதிரி நம்ம ஸ்க்ராட்ச் பண்ணி எடுக்கும் போது ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாங்க. அதே மாதிரி இது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்குங்க. க்ளீன் பண்ணும் போது பார்த்திங்கன்னா இன் பிட்வீன் the food வந்து நல்லா நைஃபை வச்சு ஸ்க்ராட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த இடம் மட்டும் கண்டிப்பாக பர்டிகுலராக நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி மெனக்கிட்டு பண்ணணும். அதே மாதிரி சம்டைம்ஸ் சில இடத்துல வந்து அந்த முடி வந்து தீயாமல் இருக்கும். அதே எல்லாமும் வந்து சிசர் வச்சு கட் பண்ணி டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஸ்டெப் முடிச்சதுக்கப்புறம் நல்ல ரன்னிங் வாட்டரில் ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. நல்லா வாஷ் பண்ணும் போது மேலே வந்து கையில் நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக 2 to 3 times ஆகுது இதை வாஷ் பண்ணணுங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா மெயினாக குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. ஸோ நம்ம குட்டீஸ்க்கு வந்து ரொம்ப குழம்பா திக்காக காரமாக கொடுக்கறத விட இந்த மாதிரி சூப்பும் இல்லாமல் குழம்பும் இல்லாமல் இன்பிட்வீன் ஒரு கன்சிஸ்டன்சி வரும் பாருங்களேன், அது கொடுக்கும் போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் காலை வந்து நம்ம கட் பண்ணிக்கணுங்க. இதை வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு நைஃபை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. 2 பீஸாக கட் பண்ணுறது ப்ரிஃபரபிள்ங்க. அப்போ தான் அது உள்ளே இருக்க ஜூஸ் எல்லாம் வந்து வெளியில் வராமல் இருக்கும். ஸோ ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எக்ஸாக்ட்லி நான் 4 கால் எடுத்திருக்கேங்க. அதோட மெஷர்மெண்ட்ஸ் மட்டும் கொடுக்குறேன். இந்த 4 காலுக்கு பார்த்திங்கன்னா 2 தக்காளி குக்கரில் ஆட் பண்ணுறேன். 1 டேபிள் ஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து தண்ணி ஒரு 200 ml add பண்ணிக்கோங்க. இப்போது பார்த்திங்கன்னா இதை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஒரு 4 to 5 whistles வந்து குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக மினிமம் 4 விசில்ஸாவது விடணுங்க. இப்போது இன்னொரு கடாய் எடுத்து நம்ம மசாலா எல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கடாய் சூடானதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறமா 4 பட்டை 3 லவங்கம் ஆட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெட் சில்லி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பெப்பரும் ரெட் சில்லியும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வந்து 2 கைப்பிடி அளவுக்கு ஸ்மால் ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆனியனை நல்லா ஃப்ரை பண்ணுங்கள்.
ஆனியன் நல்லா ஒரு 20 to 30% cook ஆனதுக்கப்புறமா நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு table spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. இப்போது அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி சாட்டே பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே காலில் வந்து 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸ் தக்காளியாக ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா இந்த மாதிரி குக் ஆனதுக்கு அப்புறமா ஒரு table spoon coriander powder add பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ரூம் டெம்பரேச்சரில் விட்டுருங்க. இந்த மசாலா நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது சைடில் வந்து நம்ம ப்ரெஷர் குக் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கால் வந்து ரெடியாக இருக்கும். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி கால் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 80% வந்து குக் ஆகிருக்குங்க. நீங்கள் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தீங்கனாலே இது எவ்வளோ குக் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 50 to 100 ml of water இந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அந்த தண்ணியும் இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆகிருக்கணுங்க. அதுக்கப்புறம் திரும்பியும் இதை க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் அகெயின் லோ ஃப்ளேமில் வச்சு 2 விசில் போல் ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. 2 விசிலுக்கு அப்புறம் கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம ஆட்டுக்கால் ரெசிபி ரெடிங்க. இதுக்கு வந்து நான் பேரெல்லாம் ஸ்பெஷலாக சொல்ல முடியாதுங்க. நம்ம கொஞ்சம் தண்ணி எக்ஸஸாக ஆட் பண்ணோம்னா சூப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்டேஜில் தேங்காய் அரைச்சி ஊற்றி அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்குனீங்க அப்படின்னா ஆட்டுக்கால் குழம்பாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் போல் பாயில் பண்ண விட்டுருங்க. கடைசியாக நம்ம கொரியாண்டர் லீவ்ஸும் கறி லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி காலையில் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கும் நல்லா இருக்குங்க. லஞ்ச் ரைஸோடையும் சாப்பிடலாம். டின்னர் பரோட்டா, சப்பாத்தி, பூரி அதுக்கும் இது பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஃபேமிலியோடையும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.